Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. அதை பற்றி நாமளும் பேசலாம்னு நினைக்கிறோம். கமலஹாசன் அவர்கள் சொல்லக்கூடிய சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் அது பரபரப்பாக இருக்கிறது. கன்னட மொழி அப்படிங்கிறது தமிழ் மொழியிலிருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே செய்திகளில் பார்த்திருப்போம். இதுக்கு சித்தராமையா தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிச்சிருப்பாரு. அதே போன்று கன்னட கர்நாடகா முழுவதும் கமலஹாசனுக்கு எதிர்ப்பு அலைகள் கிளம்பி வருகிறது. தமிழ்நாட்டிலிருந்து கமலஹாசனுக்கு ஆதரவு அலைகள் திரண்டு வருகிறது. எந்த மொழி மூத்த மொழி, அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, கமலஹாசன் ஆக்சுவலா சொன்னது என்ன, சித்தராமையா எடியூரப்பா இவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுவது என்ன அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்ப்போம். நடிகர் கமல்ஹாசன் அண்மையிலே தக் லைஃப் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இயக்குனர் மணிரத்னத்துடைய இயக்கத்துல இந்த திரைப்படம் ஜூன் மாதத்துல வர வாரம் வந்து வெளியாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தை ஒட்டி நிறைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்லாம் கமல்ஹாசன் கலந்துக்கிறாரு. அவரோட த்ரிஷா அது போன்ற இந்த திரைப்படம் சம்பந்தமான நடிகர்கள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. அப்படிதான் இந்த திரைப்படத்துல சம்பந்தப்படுகிற நக நடிகர்கள் எல்லாமே கலந்துக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில கர்நாடகாவில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில கமல்ஹாசன் அவர் கூட கன்னட சூப்பர் ஸ்டார் நடிகர் சிவராஜ்குமார் கலந்துக்கிறார். சிவராஜ்குமாரை வச்சுக்கிட்டே கமல்ஹாசன் பேசும்பொழுது எப்பவுமே ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்பட நிகழ்ச்சிகள்லாம் அந்த அந்த பகுதியில் போயிட்டு பேசும்பொழுது ஹீரோவாக இருக்கக்கூடிய நடிகர்கள் பொதுவாகவே நடிகர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நானும் இந்த ஊருக்காரன் தான், என என்னுடைய மொழியும் இதுதான், எனக்கும் இந்த மொழிக்காரர்களுக்கும் இவ்வளோ தொடர்பு இருக்கு, இவங்களும் வந்து எனக்கு சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இப்போ அல்லு அர்ஜுன் இது போன்ற சில தெலுங்கு நடிகர்கள் வேற மொழி நடிகர்கள்லாம் Chennai வந்தாங்க அப்படின்னா, நானும் Chennai யில் தான் படித்தேன், தமிழும் எனக்கு நிறைய அத்துப்படியான ஒரு மொழி தான், இங்கே இருக்கிறவங்களாம் எனக்கு சொந்தக்காரங்க தான், இங்கே நான் சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டெல்லாம் பேசுவாங்க. இப்படியான ஒரு நிகழ்வு தான் அங்கேயும் வந்து நடந்திருக்கு போ போல இருக்கு. அதுக்கு கமலஹாசன் பேசியிருக்கிறாரு. இது போன்று கன்னட மொழி அப்படிங்கிறதுல ஒரு ஒரு விதத்தில் சொல்ல போனால் கன்னட மொழி அப்படிங்கிறது தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது, தமிழிலிருந்து தான் தென்னிந்திய மொழிகள் எல்லாமே பிறந்தது. ஸோ அப்படிங்கும் பொழுது நான் அந்த அடிப்படையில் தான் பார்க்கிறேன். சிவராஜ்குமார் இருக்கிறாரு, கன்னட மொழி இருக்கிறது, அவரும் என்னோட சேர்ந்தவர் தான், அதுக்குள்ளே இருக்கிறவர் தான், இதுக்கு உட்பட்டவர் தான் அவரும் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் பேசியிருக்காப்புல. இந்த ஒரு கருத்து தான் சர்ச்சையாகி இருக்கிறது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா வந்து கமலஹாசன் பாவம், அவர் வந்து தெரியாமல் பேசுறாரு, கன்னட மொழியுடைய வரலாறு தெரியாமல் பேசுறாரு பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் எடியூரப்பா, விஜயேந்திர எடியூரப்பா சொல்லும் பொழுது இந்த கன்னட மொழியை பற்றிய ஒரு விஷயத்தை வந்து இப்படி சர்ச்சைக்குரிய வகையில கமல் பதிவு செய்கிறாரு. கன்னட மொழியிலே நடிச்சு புகழ்பெற்று இந்த மக்களுடைய ஏகோபித்த நம்பிக்கையை வரவேற்பு பெற்ற கமல்ஹாசன் அந்த மொழிக்கு நன்றியை மறந்து இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடியூரப்பா விமர்சனம் செய்கிறாரு.
அதே போன்று நிறைய கன்னட அமைப்புகளும் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்த தக் லைஃப் திரைப்படம் வந்து வெளியாகணும்னா கமல் தன்னுடைய கருத்தை மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டாங்க. கமல்ஹாசன் தரப்புல இருந்து திரும்பவும் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கும் பொழுது இதற்கு என்ன பதில் கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, கர்நாடகாவிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் எழுந்திருந்தாலும் கூட நான் இந்த ஒரு கருத்துக்கு எப்போதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன். எனது கருத்தை எனது பக்கம் இருந்து பார்த்தா சரியா தான் தோன்றும், உங்க பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தப்பா தோன்றும். Tamil Nadu அப்படிங்கிறது அனைவருக்குமானது, இது பிற மாநிலங்கள்லையுமே வந்து இருக்கலாம், ஆனா நான் இல்லைன்னு சொல்லலை. எங்களுக்கு மேனனும் ரெட்டியும் கன்னட ஐயங்காரும் பதல் பல பேருமே வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஒரு சுருக்கமா ஒரு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா, கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சரால எனக்கு பலமுறை Chennai யில பிரச்சனை வந்தது. அப்போ கூட நான் அவர்கிட்ட சொன்னேன், எங்கும் செல்லாதீர்கள், இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கன்னடர்கள் என்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசன் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதாவது வடக்குல இருந்து பார்த்தா அவங்க சொல்றது சரி, தென்குமரியிலிருந்து பார்த்தா நான் சொல்றது சரி, எல்லாத்துக்குமே ஒரு கோணம் இருக்கு. அவங்கவுங்க ஆங்கிள் இருந்து பார்த்தா அவங்கவுங்க சொல்றது சரியா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வல்லுநர்கள் சொல்லக்கூடிய சொல்ல வேண்டிய விஷயம், நான் சொல்ல முடியாது. இதை குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த முடிவை எடுக்க வேண்டுமா அல்லது வடக்கிலிருந்து வந்த மொழியை ஏற்க வேண்டுமா அப்படிங்கிறது தான் நீங்க யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் பேசியிருக்கிறாரு. அந்த முதல் நிகழ்வு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது சிவராஜ்குமார், அதை குறிப்பிடும் பொழுது கமல்ஹாசன் அந்த நிகழ்ச்சியில சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது ஒரு ஒரு குடும்பம், எல்லாமே தமிழ் தமிழ்ல இருந்து பிறந்த மொழிகள் தான், ஸோ இதெல்லாமே ஒரு குடும்பம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. ஒரு அந்த குடும்பத்தினுடைய அந்த உரிமையில தான் நான் இவர்களெல்லாம் வந்து நான் சந்திக்கிறேன் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த குடும்பம் தான் இப்போ ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கிறது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த கமல்ஹாசன் வந்து மறுப்பு தெரிவிக்க அது மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால கர்நாடகாவில் இருக்கிற நிறைய அமைப்புகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரவீன் ஷெட்டி, கர்நாடகாவில் இந்த ரக்ஷண வேதிகான்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பிரவீன் ஷெட்டி தக் லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிட மாட்டேன், வெளியிட விட மாட்டோம், மன்னிப்பு கேட்டாகணும்னு சொல்ற இந்த மாதிரி சொல்றாப்புல. அதே மாதிரி கர்நாடக அமைச்சர் சிவராஜ், அவர் சிவராஜ்குமார் ஏற்றுக்கிறாரோ இல்லையோ, கர்நாடக அமைச்சர் சிவராஜ் இதை ஏற்றுக்கல கமலுடைய கருத்தை. ஸோ அவர் மன்னிப்பு கேட்கணும், பின்வாங்கலை, கருத்துலேருந்து பின்வாங்கலை அப்படின்னா தக் லைஃப் படத்தை ஓட விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை, கமல்ஹாசன் சொன்ன கருத்தை நிறைய பேர் வந்து வழிமொழிகிறாங்க. குறிப்பாக திருமாவளவன் திராவிட மொழிகளின் தாய் தமிழ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கன்னட மொழியுடைய இலக்கிய சிறப்பு கூறுகளை நம்ம இல்லைன்னு மறுக்கல, இருந்தாலும் தமிழ் மொழி மூத்த மொழி அப்படிங்கிறத பல்வேறு ஆய்வறிஞர்கள் உறுதி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. இப்படி பல தலைவர்களும் இது விவகாரத்துல தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றாங்க. இதுல மொழியறிஞர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தேவநேய பாவாணர், மொழியறிஞர், மூத்த மொழியறிஞர், மறைந்த தேவநேய பாவாணர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, தென்னிந்திய மொழிகளுடைய தாய் தமிழ், இந்திய மொழிகளுடைய மூல மொழி தமிழ் அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்மோடு நம்மோடு சமகாலத்துல இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிஞர், மொழி அறிஞர், வரலாற்று ஆய்வாளர் மாஸ்ட்ரோ விக்டர் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, தேவநாய பாவாணர் சொன்னதுலேருந்து ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்திய மொழிகளின் தாய் தமிழ், உலக மொழிகளின் மூல மொழி தமிழ் அப்படின்னு சொல்லியிருப்பார். பாருங்க, பாவாணர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தென்னிந்திய மொழிகளின் தாய் தமிழ், இந்திய மொழிகளின் மூல மொழி தமிழ், இது பாவாணர் சொன்னது. மாசோ விக்டர் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்திய மொழிகளின் தாய் தமிழ், உலக மொழிகளின் மூல மொழி தமிழ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த அளவுல அறிஞர்கள் இந்த தமிழை மூத்த மொழி, முதலில் பிறந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமாக ஒத்திருக்காங்க, ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி ஆய்வு அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. பிற மொழிகளை பொறுத்த வரைக்கும், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மொழிகளை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அதே போன்று தெலுங்குக்கு பிறகு கர்நாடக கன்னட மொழி அதை வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. அது போன்று அவர் அதுல இருந்து இன்னொரு ஐநூறு வருடங்கள் பின் பின்னையும் வந்து மலையாள மொழி வந்து உருவாகுது. இந்த மொழிகள் எல்லாம் பெரும்பாலும் சமஸ்கிருதம் கலந்து உருவாக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டா இந்த மொழிகள் எல்லாம் வந்து ரொம்ப சிரமப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நிறைய அறிஞர்கள் ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறாங்க. அப்போ சமஸ்கிருத மொழியுடைய ஆளுமை இல்லாம, அவருடைய கூட்டிணைவு இல்லாம தனித்து இயங்கக்கூடிய சிறப்பு மிக்க வல்லமை மிக்க ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. இதனாலதான் நம்ம செம்மொழி அப்படின்லாம் வந்து இதை சொல்றாங்க. நிறைய செவ்வியல் தன்மை கொண்ட மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வாளர்கள் உலகம் முழுக்க இருக்கிறவங்க தமிழ் மொழியை சொல் சொல்லப்படுவது உண்டு. ஸோ இருந்தும் இப்போ கன்னடம்லாம் பார்த்தீங்கன்னா கதம்ப எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கடம்ப எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த எழுத்து முறையை முதன் முதல்ல பயன்பாட்டுக்கு கன்னடத்துல தான் கொண்டு வர்றாங்க. அதன் பிறகுதான் தெலுங்குலையும் மலையாளத்திலும் அது வந்து அந்த எழுத்து முறை, கதம்ப எழுத்து முறை அப்படிங்கிறது வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது எப்படியோ இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் திராவிட மொழிகள், திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட சார்பு அறிஞர்கள் இதை வகைப்படுத்துறாங்க. ஆனா தமிழ் தேசிய அல்லது வரலாற்று பூர்வமாக இதை அணுகக்கூடிய பல அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லாடலுக்கு சரியான முறையான விளக்கமோ வரையறையோ ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு விதமாக, ஒருத்தர் நில வரையறையை குறிப்பிடுறாரு, ஒருத்தர் இனம்ங்கிறாரு, ஒருத்தர் மொழிங்கிறாரு, இன்னொருத்தர் பண்பாட்டு ரீதியானது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அதை சரியான முறையில் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படிங்கிறதுனால இந்த திராவிடம் குறித்த கருத்தியல் இன்னும் பெண்டிங்ல தான் இருந்துகிட்டு இருக்கு. அது ஒரு டிக்ளேர் பண்ணப்படாத ஒரு கருத்தியலாக ஏகோ ஏகோபித்த அளவில் டிக்ளேர் பண்ணப்படாம திராவிட அறிஞர்களுடைய அவங்களுடைய மத்தியில மட்டும்தான் இது திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. மற்றவர்களுடைய பார்வையில தமிழ் மொழி மூத்த மொழியாகவும் மற்ற மொழிகள் தமிழிலிருந்து பிறந்த மொழியாகவும் இருக்கிறது. குறிப்பாக தெலுங்குலாம் பார்த்தீங்கன்னா தேன் உகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில அறிஞர்கள் இதை குறிப்பிடுறாங்க. தேன் உகு, தேன் போன்று உகந்த மொழி, இனிமையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பொருள் வருவதாக சொல்றாங்க. அதே போன்று துளு பேசக்கூடியவர்கள் அது வந்து தொல் தொழு தொல் மொழி, தொழு மொழி அப்படி, அதாவது மிக தொன்மையான மூத்த மொழி அப்படின்னு சொல்லி தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படிங்கிறதுனால அதுல இருந்து உருவான தொல்மொழிகள்ல பல மொழிகள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல தொல்மொழியான தமிழிலிருந்து பிறந்த கிளை மொழியாக துளுவை சொல்லியிருக்கலாம். அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களும் தொல்மொழி ஒரு மூத்த மொழின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதற்காக அந்த மொழிதான் முதலில் உருவான மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. இப்படி கன்னட மொழியை பொறுத்த வரைக்கும் இந்த வேறுபாடுகள், இந்த சிக்கல்கள் வந்து தமிழ் கூட கன்னட மொழி போட்டி போடுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா தமிழ் மொழி எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு உருவானது, அதனுடைய வேர் எங்க இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்னும் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் வந்து வரவே இல்லை. அந்த அளவுக்கு மூத்த மொழியாக இருக்கிறது அப்படிங்கிற அளவுல மட்டும்தான் அதை நிறுவி இருக்கிறாங்க. மற்றபடி மற்ற தெலுங்கு மொழியோ மலையாள மொழியோ கன்னட மொழியோ மிக அண்மை கால மொழியாகவே, அது வரிசை பார்த்தீங்கன்னா தெலுங்கு, அதன் பிறகு கன்னடம், அதன் பிறகு மலையாளம் அப்படிங்கிற அளவுல தான் இந்த மூன்று மொழிகளும் இருக்குது. இந்த மூன்று மொழிகளுடைய சங்க இலக்கியங்கள் இப்போ பாத்தீங்க, குறிப்பாக கன்னடத்துல சங்க இலக்கியங்கள் அல்லது இலக்கிய வடிவம் எப்போ வந்து உயர் உயர்வு பெறுகிறது அப்படின்னா ராஷ்டிரகூட பேரரசு அவர்களுடைய எழுச்சியின் போதுதான் கன்னடத்துக்கு இலக்கிய அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்றாங்க. அதே போன்று கன்னட மொழிங்கிறது மைசூர் மகாராஜால இருந்து விஜயநகர பேரரசு வரைக்கும் பல பேருடைய ஆட்சி மொழியாக, பிரவாக மொழியாக வந்து கன்னடம் இருந்திருக்கிறது. இன்றைய பிராமி எழுத்துக்கள் அல்லது அது பிராமின்னு சொல்றாங்க, இல்ல தமிழி அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான எழுத்து பெயர் வந்து அதற்கு இருக்கு. அது இன்னும் ஒரு முடிவுக்கு வரப்படலை அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த வகையான எழுத்துக்களுமே வந்துட்டு கன்னடத்துல இருந்திருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுவது உண்டு. இந்த அளவுல தமிழறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா தமிழ் மொழி தான் மூத்த மொழி, கன்னடம் வந்து அதன் பிறகு வந்த மொழி தான் அப்படிங்கிறத தமிழறிஞர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்றாங்க. இருந்தும் இது போன்ற டிஸ்பியூட் ஏன் அப்ப கிளப்பப்படுகிறது? கமல்ஹாசன் ஒரு கருத்து சொல்றதோ, சித்தாராமையா அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறதோ, இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் அறிஞர்கள் இது குறித்து பேசுறதுக்கே தயங்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, தமிழ் மொழி மூத்த மொழி, மற்ற மொழிகள் அதனுடைய கிளை மொழிகளாக பிறந்தது. இன்னும் சில ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுமே நம்ம இருந்து பிறந்ததாக தான் இருந்திருக்கு. அப்படிங்கும் பொழுது இதை ஒரு டிஸ்கஷனாக, இது ஒரு இதை ப்ரூஃப் பண்ணக்கூடிய, இதை ஒரு நிரூபிக்க வேண்டிய ஒரு இடத்துலயா நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அறிஞர்கள் இதை மிக எளிதாக கடந்து போகிறார்கள். இன்னொரு புறமாக, இன்னொரு விதமாக இப்படி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு தகவலை மீண்டும் கமலஹாசன் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, ஒரு திரைப்பட நிகழ்ச்சி, அங்க போயிட்டு அதை மட்டும் பேசிட்டு வரலாம் இல்லையா, இதை ஏன் ஒரு விவாத பொருளாக மாற்றியிருக்கிறார்? மாற்றி இதை வந்து இப்போ அவர்கள் பேசுறாங்க, அதற்கு பதில் நம்ம கொடுத்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. இன்னும் சில பேர் கமல் வந்து தம்முடைய படம் ஓடலைன்னா கூட பரவாயில்ல, மன்னிப்பு கேட்க மாட்டேன், இப்படியான ஒரு விஷயத்தை டேரிங்கா துணிச்சலா பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட செய்யறாங்க. தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்படி பேசி இந்த மொழிகள் எல்லாம் திராவிட மொழி, திராவிட குடும்பம், திராவிட மொழி களஞ்சியம் அப்படின்னு சொல்லி பேசணும், அதுதான் உங்களுக்கு வேணுமா, அதற்காகவே இது போன்ற ஒரு டிஸ்பியூட்டை, உரையாடல்களை, விவாதங்களை வந்து கிரியேட் பண்றீங்களா அப்படிங்கிறது அவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது. ஏற்கனவே கமலஹாசன் அவர்கள் விகடனுடைய பிரஸ் மீட் ஒன்றில் பேசும்பொழுது கீழடி நாகரிகம், இன்றைக்கு கீழடி நாகரிகம்ங்கிறத மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக பேசப்பட்டு இருக்குது. எதுக்காகனா இந்திய தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா ஒரு ஆய்வறிக்கையை மத்திய அரசு கிட்ட, மத்திய தொல்லியல் துறை கிட்ட சப்மிட் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. அதுல சில விஷயங்கள் சொல்லப்பட்டு அது நிராகரிக்கப்படுகிறது அல்லது பெண்டிங்ல வைக்கப்படுகிறது. ஸோ இது விஷயமாக கீழடி நாகரிகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது திராவிட நாகரிகமா தமிழ் நாகரிகமாங்கிற பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. இந்த அளவுல இந்த கீழடிங்கிறது இன்றைய அளவுல ஒரு ஹாட் டாபிக்கா இருக்குது. இந்த கேள்வியை கமலஹாசன் எப்படி கேட்கறாங்க அப்படின்னா, கீழடி நாகரிகம் அப்படிங்கிறது தமிழ் நாகரிகமா, தமிழர் நாகரிகமா, திராவிட நாகரிகமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதற்கு கமல்ஹாசன் பதில் சொல்லும் பொழுது, நம்ம மக்கள் முதுமக்கள் தாழியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப தொல் நாகரிகத்தை நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கோம், தொல் நாகரிகத்தை நாம் உருவாக்கியிருக்கோம், அதில் வாழ்ந்திருக்கோம், அதை நினைத்து பெருமைப்படுவீங்களா, இல்லை அது போயிட்டு திராவிட நாகரிகமா இல்லது தமிழர் நாகரிகமா இல்லை ஆரிய நாகரிகமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை விகடன் பிரஸ் மீட்ல கமல்ஹாசன் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். அதாவது அந்த கேள்வியிலே இல்லாத ஒரு ஆப்ஷனாக தமிழ் நாகரிகமா திராவிட நாகரிகமா கேட்கப்பட்ட பொழுது அந்த கேள்வியிலே இல்லாத ஒரு ஆப்ஷனாக ஆரிய நாகரிகம் அப்படிங்கிற ஒரு பதிலையும் சேர்த்து ஒரு பதில் சொல்லியிருப்பார் கமல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல நிறைய பேர் அதை விமர்சிச்சிருந்தாங்க. குறிப்பாக திராவிடம் பேசக்கூடியவங்க, அதே போன்று தமிழியம் பேசக்கூடியவங்க விமர்சிச்சிருந்தாங்க. இந்த அளவுல கமல்ஹாசன் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கான முறையான ஒரு பதிலை சொல்லிட்டாருன்னா அதுக்கு தர்க்க ரீதியாக தீர்ந்துடும். ஆனால் அவர் அதை குழப்பியோ இல்லது அதை வந்து ஒரு சுற்றி சுற்றி அதை ஒரு பதில் சொல்லிட்டார் அப்படின்னா அது இன்னும் ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறிடும். இவர் போயிட்டு இந்த மாதிரி டாபிக்லாம் பேசும்பொழுது இன்னும் கவனமாக பேச வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா அவர் பேசிட்டு போயிடுவார், அதன் பிறகு தர்க்க ரீதியாக நம்ம கம்பு சுற்றி அதை நிறுவிட்டு இருக்க வேண்டிய சூழல் இருக்கும். அல்லது அவர் அதை இந்த டிஸ்கஷனை கிரியேட் பண்ணுறதுல ஒரு ஆர்வமுடையவராக இருக்கிறாரா அப்படிங்கிறதும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் பல விதமாக ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், முகநூல்களில், சமூக வலைதளங்களில் பேசிக்கிட்டு வர்றாங்க. எது எப்படியோ இந்த விவகாரத்தில் கமலஹாசனுடைய தக் லைஃப் திரைப்படம் நல்லா ஓடும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் இல்லை. அது தமிழ்நாட்டில் ஓடுமா கர்நாடகாவில் கர்நாடகாவிலும் சேர்ந்து ஓடுமா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்குங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்பொழுது நம்ம இணைந்திருப்போம். நன்றி.